Hello friends, welcome to Laddu Samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலில் ஒரு துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வித்தியாசமான துவையலாக இருக்கும். கத்திரிக்காய் புதினா மல்லி துவையல் இதை செய்ய போகிறோம். அதுக்கு நான் அடுப்பில் ஒரு பேன் வச்சு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு வறுத்துக்கலாம். அதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். பருப்பு ஐட்டமெல்லாம் ஓரளவுக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் ஒரு சின்ன வெங்காயம் ஒரு அரை கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் வந்தால் ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் டேஸ்ட்டாக இருக்கும்னு சின்ன வெங்காயம் சேர்த்துறேன். பெரிய வெங்காயம் சேர்த்தனாலும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பதினஞ்சு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும் வெங்காயம். காரத்துக்காக மூணு பச்சை மிளகாய் சேர்த்துறேன். இப்போ இதில் நான் வந்து ஒரு மூணு கத்திரிக்காவை க்ளீன் பண்ணி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன் கட் பண்ணி. அதை வந்து இப்போ இதில் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துட்டோம். நான் ஒரு மூணு கத்திரிக்காய் நார்மல் சைஸ் கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசும் இல்லாமல் ரொம்ப சின்னதும் இல்லாமல். தண்ணியே ஊற்றக்கூடாது. இந்த எண்ணெயிலேயே இந்த கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். இப்போ இது வதங்கிறதுக்கு சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கணும். ஏன்னா சட்னி தான் அரைக்க போகிறோம். அதனால் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வதக்கிக்கலாம். மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே மூடி போட்டு வச்சுருக்கோம். திறந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வதங்கிருச்சு. இப்போ இதில் ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ஃப்ளேவருக்காக சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி, பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி வே தேவைப்படாது, ஆல்ரெடி எண்ணெயில் வதக்கிட்டோம். இப்போ தக்காளி போட்டிருக்கனால தக்காளி வதங்க வதங்க அதில் இருக்கிற தண்ணி வெளியே வரும். ஸோ அதுலேயே இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். மறுபடியும் மூடி போட்டு வதக்கிக்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி போட்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் வித்தியாசமான சுவையில் இந்த சட்னி சூப்பராக இருக்கும். இட்லி தோசைக்கு ஆப்டான ஒரு சட்னியாக இருக்கும். இப்போ இதோட ஒரு கால் கப் அளவுக்கு தேங்காய் துருவல். தேங்காய் துருவல் வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு தேங்காய் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. ஆனால் தேங்காய் போட்டு செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அரைச்சிக்கலாம். சட்னியை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, ரொம்ப கொரகொரப்பாகவும் அரைக்கக்கூடாது. மீடியம் இதில் அரைக்கணும். பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காமிக்கிறேன். சட்னியை பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு பாருங்கள். கொரகொரப்பாகவும் இல்லை, நைஸாகவும் இல்லாமல் இந்த திக்கில் இருக்கணும் இந்த சட்னி. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. தண்ணியை நான் ஊற்றலை, அந்த தக்காளியில் இருந்த தண்ணியிலே அரைச்சிட்டேன். இந்த மாதிரி தான் இந்த சட்னி இருக்கணும். துவையலும் வச்சுக்கலாம், சட்னியிலும் வச்சுக்கலாம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.